நபி இப்ராஹீம் அலைஹிவஸல்லம் அவர்களை சில கட்டளைகளை கொண்டு அல்லாஹ் பரீட்சித்தான். அவற்றை முழுமையாக பூர்த்தி செய்த நபி இப்ராஹீம் அலைஹிவஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வைத்த தேர்வில் வெற்றியடைந்தார்கள். இதற்கு பரிசாக அவர்களை மாபெரும் மக்கள் தலைவராக, இமாமாக அல்லாஹு தாலா ஆக்கினான். இவ்வாறு சோதித்து பார்த்துத்தான் இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய தகுதியை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை அல்லாஹுக்கு கிடையாது. இருந்தாலும் தலைமை பதவிக்கு அன்னார் தகுதி வாய்ந்தவர்களே என்பதை பலர் அறிய செய்வது அல்லாஹுடைய நோக்கமாகும். சோதனைகளின் சாதனைகள் படைத்தவர் என்று மக்கள் தெரிந்து கொண்டு விட்டால் அவர்கள் தலைமைக்கு தகுதியானவர்தான் என்பதை உணர்ந்து மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களை சோதிப்பதற்காக அல்லாஹு தாலா பிறப்பித்த கட்டளைகள் யாவை என குறித்து பல கருத்துகள் இருக்கின்றன. பத்து கட்டளைகள் கொண்டு நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களை அல்லாஹ் சோதித்தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த பத்து தன்மைகள் இயல்பானவை. மீசையை குறைப்பது, தாடியை வளர்ப்பது, மிஸ்வாக் செய்வது, நாசியை கழுவுவது, நகம் வெட்டுவது, விரல்களுடைய கணுக்களை கழுவுவது, அக்குள் ரோமத்தை களைவது, பிறவி உறுப்புகளுடைய முடியை அகற்றுவது, சிறுநீர் மற்றும் மலம் கழித்த பிறகு நீரால் சுத்தம் செய்வது, வாய் கொப்பளிப்பது அல்லது குறி நுனித்தோல் செதுக்குதல், கத்னா செய்தல் ஆகியன ஆகும். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த பத்து காரியங்கள் நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பிறப்பித்த கட்டளைகள் என்பார்கள். ஏனென்றால் இங்கு இயல்பானவை என்று குறிப்பிடப்பட்டதற்கு இறை தூதர்களுடைய நடைமுறைகள் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. இப்ராஹிம் நபி அவர்களை பற்றி விவரமாக சூரத்துல் பக்ராவினுடைய இந்த வசனங்களில் இருக்கின்றது. இதனை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலில் பிளேலிஸ்டில் சென்று சூரத்துல் பக்ராவினுடைய தப்சீரை பார்த்து பயனடையுங்கள். மேலும் நமது மற்ற பயான்களையும் பிளேலிஸ்டில் சென்று பாருங்கள். நூற்றி இருபத்தி நான்காவது வசனம் முதல் இப்ராஹிம் அவர்களை பற்றிய விவரங்கள் கூறப்பட்டுள்ளது. ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.